ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு நேர் பீஸ் ப்ளவுஸு, சரிங்களா? இது வயசானவங்களுக்கு. இதுக்கு நம்ம கழுத்தகலம், ஷோல்டர் அகலமெல்லாம் எவ்வளோ வைக்கணும், எந்த மாதிரி மெத்தடில் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணணும், ஒரு மீட்டர் ப்ளவுஸில் பெரிய ப்ளவுஸ் கட் பண்ணுறதுனா எப்படியெல்லாம் நாம் துணியை மடித்து போடணும், அந்த மாதிரி தனித்தனியாக முன்னாடி வேறையாக பின்னாடி வேறையாக இல்லாமல் நாலாக மடித்து போட்டு எப்படி பெரிய ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன், சரிங்களா? ஒரு மீட்டர் ப்ளவுஸு பெருசாக கொடுத்தாங்க அப்படின்னாவே எப்போவுமே நீங்கள் வந்துட்டு கை குறுக்க தான் வரும் அப்படின்னு சொல்லியே வாங்கி வைங்க, சரிங்களா? கை குட்டையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நேர் பீஸ் தைக்க முடியும், இல்லைன்னா குறுக்க தான் வரும். அதை சொல்லிடுங்க எல்லா டெய்லர்ஸுமே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உள்பக்கம் வெளிப்பக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இடத்துல இந்த கரபாகம் இருக்கு இல்லைங்களா, இதில் இந்த அந்த நெசவுனோட முக்கு இருக்கும், அந்த இது பல் பட்டது, அந்த இது தர தரன்னு இருக்குது பாருங்கள், இதுதான் நல்ல பக்கம். இந்த நைஸாக இருக்குல்ல, இது உள்பக்கம், சரிங்களா? அந்த உள்பக்கத்துக்கு ஃபுல்லாக ப்ளவுஸில் அங்கங்கே கோடு போட்டுடுங்க. இது எதுக்கு இந்த கோடு நம்ம போடுறோம் அப்படின்னா, தனித்தனியாக கட் பண்ணும்போது உங்களுக்கு உள்பக்கம் வெளிப்பக்கமெல்லாம் அப்போ தெரியாது, தனித்தனியாக கட் பண்ணும்போது கண்டுபிடிக்க முடியாது. நம்ம இப்போ அங்கங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கும் போது கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக இதை தனித்தனியாக ப்ளவுஸ் ஃபுல்லாக இருக்கும்போதே நம்ம வந்துட்டு ஒரு வாட்டி கட் ப மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம அளவு ஜாக்கெட்டில் எடுத்து, எப்போவுமே அளவு ஜாக்கெட்டில் ஹூக் இருக்கிற இடத்துல பாருங்கள். இது நல்லாவே பெரிய ஜாக்கெட்டு பாருங்கள், காமிக்கிறேன். பெரிய ஜாக்கெட்டு. இது கூட இதில் வந்துட்டு கை நேராக வச்சு தைக்கணும் அப்படின்னா முடியாது, குறுக்க தான் வரும். அதை நீங்கள் தெளிவாக சொல்லிடணும், சரிங்களா? இப்போது இதில் இந்த ஹூக் இருக்கிற பகுதியை எடுத்துக்கோங்க. சைட்லேயும் அதே மாதிரி தான், ஒன்றரை இன்ச்சு விடணும் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. ஒரு ஒன்றே கால் ஒன்று ஒரு இன்ச்சு அந்த மாதிரி மட்டும் விடுங்க. பெரிய ப்ளவுஸையும் கொடுத்துட்டு துணியும் ஒரு மீட்டர் கொடுத்துட்டு சைட்லேயும் துணி எக்ஸ்ட்ரா விட சொன்னாங்கன்னா கண்டிப்பாகவே முடியவே முடியாது. அதனால் இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இல்லை பன்னெண்டு இருக்குது. நான் ஒரு இன்னொரு கால் இன்ச் சேர்த்து, ஏன்னா இது தண்ணியில் போட்டால் இந்த மெட்டீரியல் கொஞ்சம் குறையும், அதனால் இன்னொரு கால் இன்ச் சேர்த்து பன்னிரெண்டே கால் அந்த அளவில் நான் இதை மடிக்க போகிறேன். எப்படின்னா இந்த கரபாகம் இருக்குது இல்லைங்களா, இது ஏன் பக்கமாக இருக்குது, இதை இப்படியே கொண்டு வந்து இப்படி மடிக்கிறீங்க, புரியுதா? இதில் பன்னெண்டு பன்னெண்டே கால் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், பன்னெண்டு இருக்குது, இன்னொரு கால் இன்ச் நான் எடுத்துக்கிறேன். இது நம்ம வந்து இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோன்னா அப்படியே நாலாக மடித்து போட்டு கட் பண்ண போகிறோம். கவனிச்சுக்கோங்க எல்லாருமே. இப்போ நீளமாக நம்ம வந்துட்டு மடித்து போட்டாச்சு இருக்கிற துணியை. இதை நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுறதுனா எப்படி அப்படின் போது இதுக்கு நம்ம இந்த ஃப்ரண்ட் தட்டு உயரம் இருக்கு இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட் பகுதி வரைக்கும் மேக்ஸிமம் வந்து வயசானவங்களுக்கு முன்னாடி தட்டு நல்ல இறக்கமாக கொண்டுட்டு வந்துருங்க. ஏன்னா அவங்க மார்பகங்கள் தளர்ந்து போய் கீழே வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மேலே வரைக்கும் வச்சு தைச்சிங்கன்னா அவங்களுக்கு போடவே முடியாது பட்டி. இப்போ பாருங்கள், இதில் பதினாலரை இன்ச் இருக்குது. சரிங்களா? ஃப்ரண்ட்டினோட உயரம் வந்து பதினாலரை இருக்குது. தையல் எல்லாமே சேர்த்து தான் நம்ம ஒரு பதினஞ்சு வச்சு நான் மார்க் பண்ணி மடித்து போடுறேன். பார்த்துக்கோங்க, பதினஞ்சு வைக்கிறேன். பதினஞ்சு வச்சுட்டு என்னடா அது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு மார்க் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இதை நம்ம இப்போ மடிக்க போகிறோம். எப்படி மடிக்கணும் அப்படின்னா, இந்த மடிப்பு கலையாமல் மடிக்கிறதுக்கு உங்களுக்கு துணியை எப்படி பிடிக்கணும்னு சொல்லித்தர போகிறேன், பார்த்துக்கோங்க. அப்படியே மடிப்பு கலையாமல் நம்ம அழகாக மடிக்கலாம். இப்போ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த விரல் இப்படி வச்சுக்கோங்க, இந்த இடத்த இப்படி பிடிங்க, இங்கேயும் வந்து இப்படி பிடிங்க. இந்த ரெண்டு சைடு இப்படி பிடிச்சிக்கிட்டு ரெண்டு துணியையும் அழுத்தமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அவ்வளோதான், இந்த மாதிரி போடுங்க. இப்படி போட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்துடும். இப்போ நாலாக மடித்து போட்டாச்சு. இப்போ இதில் பேக் தட்டும் வந்துருச்சு, ஃப்ரண்ட்டு தட்டும் வந்துருச்சு. ஓகேங்களா? இதுதான் துணியை நாலாக மடித்து போட்டு வெட்டுறதுக்கான டெக்னிக். அந்த துணியை மடித்து போடுறதை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போது இந்த வயசானவங்க எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலுமே கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே அகலம் வைக்க வேண்டாம். சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் கழுத்து கழுண்டு வர மாதிரி அகலமாக போட்டால் கண்டிப்பாக பிடிக்காது பெரியவங்களுக்கு. அதனால் ரெண்டரை இன்ச் மட்டுமே வைங்க. இந்த ஷோல்டர் வந்து நம்ம வழக்கமாக நம்ம மூணு இன்ச்சு வைப்போம். பெரியவங்களுக்கு அப்படின்னும் போது நீங்கள் நாலு இன்ச்சு வச்சுருங்க. நல்லா ஷோல்டர்லாம் நல்லா போட்டால் தான் இது வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு வயசு எழுபது வயசு அந்த வயசு இருக்கிற ஒரு லேடிக்கு. சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க, நாலு இன்ச்சு வச்சுருங்க. இந்த இதுவும் அகலமாக இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லா பிடிக்கும் பெரியவங்களுக்கு ப்ளவுஸ் எப்போவுமே. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கழுத்தை மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முன்னாடி கழுத்து இதை இப்படி எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டர் இப்படி கையில் எடுத்துக்கோங்க, இப்படி பிடிங்க. இந்த கை பிடிக்கிறதையெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக வரும். எப்படி பிடிக்கிறாங்க கையில் துணியை, எப்படி மடிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம இந்த ரெண்டரை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சுருக்கேன். பெரியவங்க ப்ளவுஸ் அப்படின்றதுனால இங்கே பாருங்கள், கழுத்து நல்லாவே மேலேயே இருக்குது. அதோடவே அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி, லைட்டாக உள்ளே தள்ளி அப்படியே மார்க் பண்ணிவிடுங்க. இதை வந்து நீங்கள் அகலமெல்லாம் படுத்த வேண்டாம். பெரியவங்கெல்லாம் இப்படி தான் போடுவாங்க. அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதே மாதிரி தைச்சிருங்க. இப்போ இதை இங்கே நேராக வச்சுருங்க. நேராக வச்சுட்டு இது கரெக்டான அளவு இருக்குது. நம்ம இது பட்டி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு, அடுத்தது டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு வச்சு இப்போ இது மார்க் பண்ணியாச்சு. இங்கே மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா?
இதுதான் அவங்களுடைய இந்த இடத்துலான உயரம். அடுத்தது ஆம்கோல். ஆம்கோல் சுற்றளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் இருக்குது. அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னு சொன்னால் இப்படி எடுத்துக்கோங்க. பேக் சைடு எடுத்துட்டு இந்த அக்குள் பகுதி இருக்கு இல்லைங்களா, இதிலிருந்து இப்படி டேப்பை நேராக வைங்க. நேராக வச்சிங்கன்னா இங்கே வருது இல்லையா, இதுதான் இந்த தையல் வெட்டி இருக்கிற இடம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலேருந்து டேப்பை நம்ம மேலே ஆறு இன்ச்சு கரெக்டாக இருக்கா, ஆறு இன்ச்சில் வச்சு தான் இதுக்கு ஆம்கோல் அளவு ஆறு இன்ச்சு. அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதை வச்சு எப்படி கரெக்ட் பண்ணிக்கிற, கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலான்னா இது கரெக்டான அளவு ஆறு இன்ச்சில் நான் போட்டாச்சு. இது மேலே இருக்கிறது ஃப்ரண்ட்டு, கீழே இருக்கிறது பேக்கு. இப்போ இதுக்கு நம்ம ஃப்ரண்ட்டுங்கிறதுனால உடனே இதில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டுங்கிறதுனால குடஞ்சி வெட்டிடக்கூடாது. இப்போ நம்ம நாலு தட்டை வெட்டுறோம், அதனால் எப்பவும் போல் பேக் தட்டு வெட்டுற மாதிரி தான் ஃபஸ்ட்டு வெட்டணும். சரிங்களா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த நாலாக மடித்து போட்டுற ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இது ஞாபகத்தில் இருக்கணும். எடுத்த உடனே இப்படி பிடிச்சி குடஞ்சி வெட்டிட்டீங்க அப்படின்னா இந்த நாலு துணியுமே ஃப்ரண்ட்டு கை மாதிரி ஆகிடும். அதனால் பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு ரெண்டுமே ஒன்றா மடித்து போட்டு வெட்டும்போது வழக்கமாக நம்ம நீங்கள் இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சு வெட்டுவீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதை ஃபஸ்ட்டு வெட்டணும். அடுத்தது இந்த சைடு உயரம் மார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா பார்த்துக்கோங்க. இங்கே மேலே ஒரு அரை இன்ச் தையலுக்கு கீழே இந்த பட்டி தையல் எங்கே இருக்குது பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்குது பட்டி தையல், தையலுக்காக ஒரு அரை இன்ச். சரிங்களா? இது இந்த பக்கமான உயரம். இப்போ இதை வந்து இப்படியே நம்ம ஒரு வளைவு கொடுக்கணும். இங்கேருந்து இப்படி வளைவு கொடுத்தீங்கன்னா இப்போது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு எல்லாமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பேக் தட்டு. பேக் தட்டுக்கு எப்போவுமே என்ன தேவை, ஃபஸ்ட்டு உயரம் தேவை. நம்ம அகலமெல்லாம் கரெக்டான அளவு எடுத்து வச்சாச்சு, ஆம்கோல் வெட்டியாச்சு, மார்க் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ பேக் தட்டுக்கு உயரம் தேவை. ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த இடுப்பு பகுதி எடுத்துக்கோங்க. இதை விட நமக்கு வந்துட்டு உயரம் வந்து ஜாஸ்தி வேணும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது இது இவங்களோட ரெகுலரான அளவு இங்கே இருக்குது, இதை கவனிங்க. சரிங்களா? நம்ம ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம் அளவு, அது கூட மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்னொரு அரை இன்ச்சு வைக்கிறோம். அளவு சட்டையில் என்ன கேட்குறாங்களோ அதை பொறுத்து வைங்க. இதே அளவு வச்சிங்கன்னா இது துவைக்கும் போது இது கொஞ்சம் சுருங்கும், அவங்களுக்கு இங்கே வந்துடும். அப்படி இருக்கும்போது போட்டுக்கிட்டால் ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு அவங்க அரை இன்ச்சு கேட்டாங்க, நான் தண்ணியில் போட்டால் சுருங்கிறதுக்காக சேர்த்து ஒரு இன்ச்சு வச்சுருக்கேன். இது ஷோல்டருக்கான தையலுக்கு மேலே விடணும் இல்லையா, அந்த அளவு இது இங்கே விட்டுருக்கேன் உயரத்தில். அடுத்தது மடக்கி அடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு வேணும். இது இது இத்தனையுமே பேக் தட்டில் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிடணும். இதுதான் ரெடி அளவு.
துணி கம்மியாக இருக்கிறவங்க இந்த ம துணி மடக்கி அடிக்கிறதுக்கு வேறு கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டான அளவு இது மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த தையலுக்கு தேவையான அளவு ஒரு இவ்வளோ தூரம் விட்டுட்டு வேறு துணி கொடுத்து கூட நீங்கள் மடக்கி அடிக்கலாம். இப்போ உயரத்தை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதுதான் நான் சொல்லியிருக்கேன் இவங்களுக்கான கரெக்டான இப்போ இலோ அளவு ப்ளவுஸில் இருக்கிற உயரம் இதுதான். இதை வச்சு தான் நம்ம பேக் தட்டினோட கழுத்து எடுக்கணும். பேக் தட்டினோட கழுத்து எடுக்கிறதுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நட்ட நடுப்பகுதி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இவங்களோட உயரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கரெக்டாக இந்த கீழே இதை வைங்க, மேலே இங்கே இருக்குது. இதிலிருந்து ஒரு கால் இன்ச் மேலே, கால் இன்ச் எதுக்கு மேலே வைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து தையல் போடும்போது நம்ம தைச்சு கால் இன்ச்சில் தைச்சு முடிக்கும்போது அந்த கரெக்டான உயரம் வந்து சேர்ந்துடும். இப்போ நான் இந்த இடத்துல வெறும் மார்க் மட்டும் பண்ணியிருக்கேன். இதை அப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பேக் தட்டுக்கு எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்றத கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சரிங்களா? கட் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு எப்போவுமே கீழே இதனோட உயரத்தில் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. அடுத்தது இங்கே ஃப்ரண்ட்டு தொட்டினோட உயரத்தை கட் பண்ணிடுங்க. இந்த இடத்த சென்டர் பகுதி எது, ஏன்னா ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, சென்டர் தெரியாது, அதனால் சென்டரையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு இவங்க நல்லா க்ளோஸ்டாக தான் போடுவாங்க நெக்கு. இப்போ இந்த மேல் தட்டை மட்டும் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரெண்டரையிலேயே முன்னாடி கழுத்துக்கு கொஞ்சம் குறுகலாக கொண்டுட்டு வந்தீங்க, பின்னாடி கழுத்துக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கொடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்து பின்னாடி கழுத்தையும் கட் பண்ணிடுங்க. இங்கேயும் ஷோல்டர்கிட்ட இங்கே ஒரு கட் கொடுத்துருங்க. இப்போ இதை எடுத்து வச்சுருங்க. இங்கேயும் வந்து சென்டருக்கு ஒரு கட் கொடுத்துருங்க. அடுத்தது இங்கே இந்த ஆம் கோல் கட் பண்ணலாம். நம்ம பண்ணியாச்சு. இங்கே இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இந்த துணியெல்லாம் எடுத்தாச்சுங்களா? இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம ஃப்ரண்ட்டு தட்டுக்கான குடஞ்சி வெட்டுறதை இதுக்கு மேலே தான் மார்க் பண்ணணும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு பக்கமாக விட்டுடுங்க, எதையும் பண்ணாதீங்க, டச் பண்ணாதீங்க. இங்கே இந்த இடத்துல மட்டும் லைட்டாக இந்த மாதிரி கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல விட்டுருங்க. இங்கேருந்தும் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு எதுவும் பண்ணாதீங்க. நம்ம குடஞ்சி வெட்ட வேண்டியது இந்த இடத்துல தான். சரிங்களா? இப்போம்மா நான் கட் பண்ணி காமிக்கிறேன்மா.
ரெண்டு மேலே இருக்கிற ரெண்டு துணியில் மட்டும்தான் இதை நீங்கள் வந்துட்டு கட் பண்ணணும். இந்த முன்கை பின்கை மாற்றி மாற்றி வருது, இதை கரெக்டாக எப்படி தைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பேக் தட்டு அண்ட் ஃப்ரண்ட் தட்டு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதுல கைப்பகுதி கட் பண்ணணும். நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி கை குறுக்க தான் வரும்னு சொல்லியிருந்தேன். அதனால் நம்ம குறுக்க மடித்து போட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற துணியை இப்படியே நாலாக மடிங்க. இப்படி நாலாக மடித்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கரபாகமாக வரும். இது இப்படி நாலாக மடிங்க. துணி இருக்கிறத பொறுத்து தான் நம்ம கையினோட மடிப்பு எப்படி மடிக்கிறோங்கிறதும் இருக்குங்க. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் வேறு வேறு மாதிரி வரும். இப்போ இதில் கையினோட அகலம் ஃபஸ்ட் எடுத்துப்போம் நம்ம. உங்கள் கையுமே கொஞ்சம் குண்டான கை தான். இதுதான் அகலம், சரிங்களா? இந்த இடத்துலேருந்து எடுக்கணும் நம்ம கரெக்டாக. இந்த இடத்த கரெக்டாக இப்படி பிடிங்க. இந்த இடத்துல எடுத்திங்கன்னா அளவு சரியாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? பர்ஃபெக்டாக இருக்குது, சரிங்களா? பத்தலை அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த இடத்துல ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை விட கை அகலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பகுதியில் கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இது சரியாக போயிடும். இப்போது இதிலேருந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஏதாவது தையலுக்கு இங்கே தான் இருக்குது. இதிலேருந்து இது வந்து தையலுக்கான பகுதி இங்கே இருக்குது. இவ்வளோ தூரம் தள்ளி இந்த பெரிய ப்ளவுஸில் ஒரு இன்ச்சு மட்டுமே எக்ஸ்ட்ரா விடுங்க, ஒன்றையெல்லாம் விட வேண்டாம், சரிங்களா? துணி பத்தாது உங்களுக்கு. இப்போ இதில் நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது கீழே மடக்கி ஹெம்மிங் பண்ணுறதுக்காக இந்த பகுதியை நம்ம விட்டுடுவோம், சரிங்களா? இங்கிருந்து அளவு எடுக்கிறேன். இவங்க அளவு ப்ளவுஸ் அளவு உயரம் வச்சாச்சு. இதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே வைக்கிறேன். இது எதுக்குன்னா தையலுக்கு மேலே ஷோல்டர் நம்ம தைக்கணும் இல்லையா, அதுக்கான பகுதி இது. நான் இன்னொரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இது எதுக்குன்னா இது தண்ணியில் போட்டோன்னே சுருங்கும், அதனால் நம்ம இன்னொரு கால் இன்ச் வச்சிடணும். துணியை பொறுத்து இதை தெரிஞ்சுக்கிறதும் நீங்கள் நல்லது, சரிங்களா? இப்போது இதுதான் ப்ளவுஸ்னோட உயரம், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இங்கிருந்து மூணு மூணு இன்ச்சு பெரிய ப்ளவுஸ்க்கு மூணே காலும் வைக்கலாம், மூணும் வைக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். இந்த மாதிரி இந்த ஒரு இன்ச்சுக்கு நேராக கோடு போட்டுக்குங்க. போட்டுட்டு இங்கிருந்து இந்த ஒரு இன்ச்சுக்கு நேராக இருக்கணும் கோடு. இப்படி இங்கிருந்து இந்த இடத்துல எந்த வளைப்பும் வளைக்காதீங்க. இந்த இடம் தையலுக்கு வர்ற இடம்ன்றதுனால உங்களுக்கு கரெக்டாக வராது. இங்கிருந்து தான் நீங்கள் வளைக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை நீங்கள் வெட்டி எடுத்துருங்க.
ஓகேவா? இப்போது ஃப்ரண்ட் கைக்கு குடஞ்சி வெட்டணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது. இங்கேருந்தும் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எதுவும் பண்ணாதீங்க. ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மீதி இருக்கிற இடத்துல இப்படியே லைட்டாக ஆரம்பிங்க. ஏன்னா இது பெரியவங்க ஜாக்கெட்டு, ரொம்ப பர்ஃபெக்ஷன்னா இது பண்ண தேவையில்லை. தெரியுதா? இந்த மாதிரி வரும், லைட்டான ஒரு வளைவு வரும். மேலே இருக்கிற ரெண்டு துணியை மட்டும் எடுக்கிறேன் நான், பார்த்துக்கோங்க. நிறையா துணி எடுக்க நாளையுமே எடுக்கலை. மேலே இருக்கிற ரெண்டு துணி மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன் இப்போ. ஓகேவா? மேலே இருக்கிற ரெண்டையும் வெட்டியாச்சு. இப்போது இதையும் கொடுத்தாச்சு. இது இந்த முன்கை பின்கை மாறாமல் எப்படி தைக்கணுன்றது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. அடுத்து மீதி இருக்கிற துணி இதுதான் இருக்குது. இப்போது இதில் நம்ம ஆல்ரெடி ரெண்டு பட்டி எல்லாம் வெட்டிப்போம். இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இதில் இவங்களுக்கான நீளம் எவ்வளோ வேணும் அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஹூக் பட்டி இருக்கிற இடத்துலேருந்து கரெக்டான அளவு தான் நான் மடித்து போட்டிருக்கேன். இது வந்து தையலுக்காக இந்த கால் இன்ச் இங்கே விட்டுருக்கேன். இது இங்கே இருக்குது. இதை வந்து இப்படி வெட்டி எடுத்துருங்க. தைக்கும்போது அவங்களுக்கு பட்டி எவ்வளோ உயரம் வேணும் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த நம்ம பட்டியினோட உயரத்தை நம்ம வெட்ட போகிறோம். இந்த துணியிலேயே கிராஸ் பீஸ், இந்த இதில் நான் கிராஸ் பீஸ் வெட்டிடுவேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் நம்ம இப்போ ரெண்டு பட்டி வெட்டியாச்சு, இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த இதில் நம்ம கிராஸ் பீஸ் வெட்டி காமிக்கிற பாருங்கள். கிராஸ் பீஸ் எப்போவுமே ஒரு இன்ச்சு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி வெட்டுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு தைக்கும்போது. ஒரு இன்ச்சில் வைங்க. பைப்பிங் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றே கால் இன்ச் வேணும், இதுக்கு ஒரு இன்ச் போதும். சரிங்களா? இதை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இப்படியே தான் நீளமாக கட் பண்ணிகிட்டே போகணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்படி மடிங்க, இப்படி மடிச்சுட்டு அடுத்து இப்படி மடிங்க. மடிச்சிங்கன்னா படபடன்னு எல்லாத்தையும் வெட்டிடலாம். தேவையான அளவு இருக்கிற துணி எல்லாத்தையுமே நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம தைக்கும்போது ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு கிராஸ் பீஸ் கிடச்சிருச்சு இந்த துணியிலேயே. இது வந்து வி பட்டி வைக்கிறதுக்கும் கொக்கி பட்டி வைக்கிறதுக்கும் நம்ம இதை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை இதையும் கூட உபயோகப்படுத்திக்கலாம். இது நம்மளோட வசதி தான். சரிங்களா? இது பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வி பட்டி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் உபயோகப்படுத்திக்கலாம். துணியை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு மீட்டர் துணியிலேயே நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருக்கேன். இதை ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹூக் பட்டி வைக்கிறதுக்கு வந்துடும். இந்த பட்டி துணியில் நம்ம மீதி வெட்டுற இடத்துல இன்னும் இந்த பார்ட் வரும். இதில் நம்ம வி பட்டி வச்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இந்த ப்ளவுஸு நாலை மடித்து போட்டு ஒரு மீட்டர் துணியில் நல்ல பெரிய சைஸ் ப்ளவுஸு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா பெரியவங்களுக்கு டாட் பிடிக்கிறது, பட்டி தைக்கிறது, இதெல்லாம் நம்ம வழக்கமாக தைக்கிறதுலேருந்து கொஞ்சம் மாற்றி தைச்சாதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி மெத்தட் எப்படி அப்படிங்கிறத நான் இதனோட கட்டிங் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.